ஹாய் உங்களை வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்களுக்கு ஃபிட்னஸ் Chandru. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோடை காலம் வந்து ஆரம்பிச்சிருக்குங்க. ஸோ எல்லோரும் வந்து ராய்க்கூழ், கம்மங்கூழ் இந்த மாதிரி வந்து சத்துமிக்க கூழ் ஐட்டமாக வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து ராகி மாவு வந்து வாங்கிட்டு வந்திருக்குங்க. ஸோ இந்த மாவு வந்து என்ன பண்ணுறேன்னா அப்படியே கிளறி வந்து போட்டோம் அப்படின்னா அப்படியே தண்ணிக்குள்ள வந்து ஊறிட்டே இருந்துச்சுன்னா அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வெயில் காலத்துலலாம் நம்மளாம் விவசாய கூலி வேலை தானே செய்கிறோங்க. ஸோ போயிட்டு வந்தோம்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டம்ளர் ஸோ டெய்லி வந்து அடிச்சிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாங்க நமக்கு வந்து ரொம்பவுமே சப்போர்ட்டாக இருக்குது நம்ம ஹெல்த்துக்கு. இந்த ராகி மாவு வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோங்க, கிட்டத்தட்ட 35 ரூபா தான். கிட்டத்தட்ட 2-3 நாளைக்கு நம்ம வந்து நல்லா கிளற தெரிஞ்சு நல்லா பாட்டி மாவிட்ட கொடுத்து நல்லா களி நல்லா செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா அதனால் தண்ணியில் ஊற போட்டு நீங்கள் வந்து சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா 2-3 நாளைக்கு குடிச்சிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. ஸோ ஃபிட்னஸ் நண்பர்கள் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோடை வெயிலுக்கு ஜூஸ் ஐட்டமாக வந்து எடுத்துக்கோங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ராகி மாவு, ராய்க்கூழ், கம்மங்கூழ், களி எடுத்துக்கோங்க. Thank you.